இன்னைக்கு Nuts Laddu பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன அப்படின்றதான் பார்க்கலாம். ஃப்ளாக்ஸ் சீட்ஸ், ஆளி விதை, ஃப்ளாக்ஸ் சீட்ஸ், பாதாம், முந்திரி, திராட்சை, நெக்ஸ்ட் பொடிச்ச வெல்லம், நெய். அவ்வளோதான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் இதுதான். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை நம்ம பற்ற வச்சுட்டு கடாய் போட்டிருக்கோம். கடாய் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். கடாய் ஹீட் ஆயாச்சு. இப்போ இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் அதை போட்டு நம்ம கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். அப்படியே உங்களுக்கு போடும்போதே இது பொரியிற சவுண்டு வந்து வரும். இது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. நான் ஃப்ளாக்ஸ் சீட்ஸில் கூட உங்களுக்கு பொடி செஞ்சு காமிச்சிருக்கேன், உடம்புக்கு நல்லது. இட்லி பொடி மாதிரியே இதையும் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி இப்போ பாருங்கள், நல்லா பொரியிற சவுண்டு கேட்குதா? வெடிக்கும் பாருங்கள், வெடித்து எல்லாம் இதுவாகும். நல்லா இந்த மாதிரி இதை பாருங்கள், சவுண்டு வருதா? இந்த மாதிரி இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அப்படின்றதால ஈஸியாக ஹீட் ஆயாச்சு. இன்னும் 2 செகண்ட் தான், அவ்வளோதான். இதை எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது இவ்வளோ நேரம் ஃப்ரை ஆனது போதும். பார்த்தீங்களா, தெரியாதா? கலர் சேஞ்ச் ஆகிருக்கு இல்லையா? வெடிக்கும். அவ்வளோதான். இதையும் வந்து இந்த பிளேட்டில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஆறட்டும். நெக்ஸ்ட் வந்து முந்திரி, என்கிட்ட உடச்ச முந்திரியே இருக்குது, அதால் போட்டுக்கிறேன். எப்படினாலும் நம்ம வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ண போகிறோம், அதால் என்கிட்ட பொடிச்ச முந்திரியே இருக்குது. அதையும் கொஞ்சமாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மழைக்கு வந்து நம்ம சூடாக தான் சாப்பிட்ணுன்றது இல்லை, இந்த மாதிரி நட்ஸு லட்டூஸ் அந்த மாதிரி கூட சாப்பிட்லாம். ஒரு என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் இப்போ வீட்டில் இருக்கிறதால குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. இது பொடிசாக இருக்கிறதால உங்களுக்கு ஈஸியாக வந்து ரோஸ்ட் ஆகிடும். இதை பாருங்கள், ரோஸ்ட் ஆயாச்சா, கோல்டன் ப்ரௌன் அந்த மாதிரி கலருக்கு வந்துடும். இது எல்லாமே நம்ம வறுக்கும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் கொடுக்கும், அதுதான். அவ்வளோதான். இதையும் நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம்.
நெக்ஸ்ட் பாதாம், பாதாமியும் போட்டு நான் இதில் எல்லாமே இதில் தான் ஒரு கப் எடுத்திருக்கேன். இதையும் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஆறிட்ட பிறகு தான் நம்ம மிக்சியில் போடணும். சூடாக போட்டால் அந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸில் இருக்கிறது, அப்புறம் பாதாமில் இருக்கிற ஆயில், முந்திரியில் இருக்கிற ஆயில் எல்லாம் வந்துடும். அதால் கொஞ்சம் ஆறின பிறகு தான் நம்ம வந்து பொடி பண்ண போகிறோம் ஒவ்வொன்றுத்தையும். லைட்டாக ரோஸ்ட் பண்ணால் போகிறோம். இதையும் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போகிறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இது எல்லாம் கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு ஃபஸ்ட்டு வந்து ஃப்ளாக்ஸ் சீட்ஸை பொடி பண்ணி எடுத்துன்னு வந்து காமிக்கிறேன். அதுக்கப்புறம் பாதாம் முந்திரியை வந்து பொடி பண்ண போகிறேன், பார்க்கலாம். ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் அரைச்சாச்சு. கொஞ்சம் கோர்ஸாக அரைக்கணும், அவ்வளோதான். இதை அரைச்சிட்டோம். நெக்ஸ்ட் வந்து பாதாம் முந்திரியை போட்டு நம்ம இதே மாதிரி கோர்ஸாக தான் அரைக்க போகிறோம், பொடி பண்ண போகிறோம். அவ்வளோதான், பாதாம் போட்டாச்சு. நெக்ஸ்ட் முந்திரி. உங்களுக்கு ஃப்ளேவர் வேணால் ஏலக்காய் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா பச்சை கற்பூரம் வேணாலும் போட்டுக்கலாம். இது உங்களோட சாய்ஸ், போடாமல் இருந்தாலும் ஓகே, நோ ப்ராப்ளம். நான் இன்றைக்கி எதுவுமே போடலை, எப்போவுமே வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு தான் பண்ணுவேன்ட்டு. இப்போ மழை அப்படின்றதால வெளியில் போக முடியல. வாங்க பொடி பண்ணிடலாம். இது வந்து பாதாம் முந்திரி இது ரெண்டுத்தையும் பொடிச்சு வச்சுருக்கேன். எல்லாமே கொஞ்சம் கோர்ஸாக தான் நீங்கள் அரைக்கணும். இமீடியட்டாக சீக்கிரம் செஞ்சு கொடுத்துடலாம். வீட்டில் யாராவது கெஸ்ட் வராங்க அப்படின்னா கூட நம்ம செய்யலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் இப்போ வந்து இந்த கடாயை நம்ம பற்ற வச்சுட்டு இது எல்லாமே இப்படி இருக்கட்டும். இது எல்லாமே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் கொஞ்சமாக. இந்த பாருங்கள், ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் பொடி, பாதாம் முந்திரி பொடி, இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம ரெடியாக வச்சுக்கலாம். உங்களுக்கு இன்னும் வெல்லம் வேணும்னா போட்டுக்கோங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து கடாய் போட்டாச்சு. இதில் நெய் நம்ம விடுறோம். எவ்வளோ வேணுமோ நெய் கொஞ்சமாக விட்டாலே போதும். ஏன்னா அதுலேயே ஆயில் நிறைய இருக்கும். கொஞ்சமாக விட்டாலே போதும். ஆயில் மெல்ட் ஆயாச்சு. இதில் வந்து எப்போவுமே நான் சொல்வேன், நான் யூஸ் பண்ணுறதுல கல்லெல்லாம் இருக்காதுன்னு. அதால் இந்த வெல்லத்தையும் நம்ம இதில் போட போகிறோம். அவ்வளோதான், இது மெல்ட் ஆகட்டும்.
ஆயாச்சு. இப்போ நம்ம திராட்சை வச்சுருக்கோம் இல்லையா, அந்த திராட்சையை இதில் போட்டுடுறோம். போட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறோம். அவ்வளோதான். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வேணுன்னா கூட நம்ம பொடியை போட்டுக்கலாம். அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே போட வேண்டியது தான். போட்டு நம்ம அப்படியே பண்ணும்போது நல்லா கெட்டியாயிடும். அப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இதில் நீங்கள் வந்து பதப்படுத்தப்பட்ட தேங்காய் இருக்குது இல்லையா, துருவின தேங்காய், அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை ஃப்ரெஷ் தேங்காய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இல்லை ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸாக இருந்தால் எதுவுமே சேர்த்துக்க வேண்டாம். அவ்வளோதான். இப்போ இதை வந்து குட்டி குட்டி லட்டூஸாக நம்ம வந்து பிடிச்சி நம்ம வைக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்குள்ளே நம்ம செஞ்சிட்டோம். அதை வந்து நம்ம என்ன சைஸ்க்கு வேணுமோ லட்டு, அவ்வளோதான். இப்போ Nuts Laddu தயார். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட channel Padmas All in All சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரெசிபியோட அடுத்த vlogல உங்களை மீட் பண்ணுறேன். பாய். மழையில் எங்கேயும் போகாதீங்க, பத்திரமா எல்லோரும் வீட்டில் சேஃபாக இருங்க. Thank you.